மேஷ ராசி நபர்களுக்கு பிப்ரவரி மாதத்திற்குண்டான மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மேஷ ராசிக்கு இந்த மாசத்துல ராசிநாதன் செவ்வாய் உச்ச அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்த மாசம் முழுக்கவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இது வந்து ரொம்ப ரேர் அமைப்பு. செவ்வாய் வந்து உச்சமாகறதும் நீசமாகறதும் ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஸோ உச்சங்கிறது அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைச்சிடாது. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கூட ஒரு உச்ச அமைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து செவ்வாய். ஸோ மேச ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் உச்சமாவது மற்ற கிரகங்கள் எப்படி அமைப்பு இருந்தாலும் உங்களுக்கு தேவையானதை நீங்களே உருவாக்கி கொள்ள ஏற்புடைய ஒரு காலகட்டமாக அது மாறும். ஸோ மேசராசிக்கு ஒரு நல்ல டைமிங் ஒரு ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த செவ்வாயுடைய உச்சமாகக்கூடிய காலகட்டமாக எடுத்துக்கலாம். ஸோ செவ்வாய் உச்சங்கிறது ராசிநாதன் உச்சம். உங்கள் மனசளவில் என்னென்ன விஷயங்கள்லாம் தைரியமாக செய்ய போறீங்கிறது உங்களுக்கே அது வந்து கணக்கில் வரும். ஸோ அவரவர் மன தைரியங்கிறது ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். ஸோ எது எப்படியாக இருந்தாலும் ராசிநாதன் உச்சமாகிறதுனால மேசராசி நபர்கள் தங்களுடைய இயல்பான நடவடிக்கையின் மூலியமாகவே, இல்லை சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலியமான சில நடவடிக்கையின் மூலியமாகவே உங்களுக்கு தேவையான விஷயங்களை கரெக்டாக வந்து எழுத்து பெச எழுத்து பிழை இல்லாமல் எப்படி எழுதுகிறோமோ அதேமாதிரி உங்களுக்கு தேவையான விஷயங்களை இப்போதைக்கு பிழை இல்லாமல் சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறும். ஸோ மேசத்திற்கு ஒரு நல்ல காலகட்டம். அவரவர் வசதி வாய்ப்புகளை உயர்த்தி கொள்ளவும் இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். குறிப்பாக சம்பள வேலையில் சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த பிப்ரவரி மாதம் மேசராசிக்கு. ஸோ இந்த மாதிரியான கால சூழ்நிலைகள் மேஷத்திற்கு நல்ல ஒரு சூழ்நிலையை தருது. அதுக்கு அடுத்ததாக விவசாயம் சம்பந்தப்பட்டது, நிலம், இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நல்ல திருப்பு முனை, அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் சரியாக வருது. இதெல்லாம் மேசராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நீசம் ஆகக்கூடிய ஒரு காலகட்டங்கிறது எப்படி மேசராசிக்கு ஒரு பலகீன அமைப்போ அதே போல தான் உச்சங்கிறது ஒரு பலமான ஒரு சூழ்நிலை. இப்போ மகரங்கிறது மேஷத்திற்கு பத்து அப்படிங்கிறது வரும். வாழ்வாதாரம் சார்ந்த பிரச்சனைகள், ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் ஒவ்வொருத்தவங்களோட லைஃப்பில் இந்த காலகட்டத்தில் வாழ்வாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாச்சும் ஒன்று இருக்கும். லைஃப்பில் முக்கியமான விஷயங்கள் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ பத்துங்கிறது வாழ்வாதாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தோடய செவ்வாய் சம்மந்தப்பட்டு கணக்கில் வரும்பொழுது மேசராசி நபர்கள் தங்களுடைய லைஃப்பில் ஒரு வாழ்வாதாரம் சார்ந்த பிரச்சனைகளை ஒரு போராட்ட குணத்துடன் சமாளித்து ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். ஸோ உங்கள்கிட்ட வீரம் மட்டுமே இது வரைக்கும் இருந்தால் கூட இப்போதைக்கு விவேகமும் கலந்த அமைப்பில் சில விஷயங்கள் மாறி பல விஷயங்கள் கொஞ்சம் நாசுக்காக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி சில விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திப்பீங்க. அதற்கான ஒரு கால நேரமாக எடுத்துக்கலாம். குறிப்பாக இந்த வம்பு வழக்கு பிரச்சனையில் மேசராசி நபர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நிறையா பேர்கிட்ட இருக்கும். ஸோ அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் மேசராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் கொடுக்கக்கூடிய ஒரு டைமிங். அதே சமயம் யாரோட துணையும் இல்லாமல் சில விஷயத்தை சாதிப்பதற்கும் இந்த காலகட்டம் பயன்படும். அவங்கள சந்திக்கணும், இவங்கள பார்க்கணும், இவங்க தயவு வேணும், இவங்க தய தயவு தாட்சணை வேணும், இவங்க ரெக்கமெண்டேஷன் வேணும், இவங்களால தான் ஆகணும், இவங்கள்ட்ட போய் நிற்கணும் இப்படிங்கிற விஷயம்லாம் மேசராசி நபர்களுக்கு அவ்வளோதான் எடுபடாது, ஒத்து வராது. ஸோ சில விஷயங்களை வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு சில காரண காரிய அமைப்புகளுக்காக அப்படி போயிருந்துருப்பீங்க. நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்து சில விஷயங்களை வந்து தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். இன்னும் சொல்ல போனாக்கா தனிச்ச அமைப்பில் எடுக்கக்கூடிய முடிவுகள், தன்னிச்சையாக எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல முடிவுகளாக இருந்து அது உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஃபைனல் ரிசல்ட்டாக மாறுவதற்கும் இந்த காலகட்டம் பயன்படும். ஸோ மேசத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல கிரக அமைப்புகள். உங்களோட வசதி வாய்ப்புகளை ஏற்கனவே பெருக்கிக் கொள்கிற மாதிரி வாகன அமைப்பு, வீடு, இடம், அதே சமயம் உங்களுக்கான அந்த மற்ற விஷயங்களை சரி செய்வது, இதெல்லாம் வந்து செவ்வாயுடைய ஒரு பலனாக உங்களுக்கு கிடைக்க வரும். எல்லாவற்றுக்கும் மேலாக கடன் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? கொடுக்கல் வாங்கல், வாங்கினதை அடைக்கிறது, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது, ஒரு கடனை வாங்கி போட்டு இன்னொரு கடனை அடைப்பதற்கான வழிவகை, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு சேமிப்பு பண்ணி ஒரு கடன் அடைக்கிறது, இல்லை இருக்கிறத ஏதாச்சும் ஒரு விஷயத்தை மாற்றி அமைச்சிட்டு அதன் மூலியமாக கிடைக்கிறத வச்சு கடன் அடைக்கிறது, இந்த மாதிரி கடன் அடைப்பதற்கான பல சூழ்நிலைகள் மேசராசி நபர்களுக்கு இருக்கும் இல்லையா? அந்த எப்படி அடைக்கப் போகிறோம் என்பதற்கான வழிவகை தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ராசிநாதன் செவ்வாய் வலுவாகி ராசிக்கு ஆப்போசிட் பிளானட்னு சொல்லக்கூடிய புதன் வலு குறையிறது நல்ல விஷயம். அப்போ கடன் சார்ந்த பிரச்சனைகளில் பலருக்கும் வந்து சமாளித்து உங்களுடைய இதில் வந்து சில பிரச்சனைகளை தீர்த்துக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அதாவது கடன் விஷயங்களில் ஒரு ஏறுமுகம், கடன் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனையை சமாளித்து அதுலேருந்து வெளியே வந்து உங்களுடைய லைஃப்பை நீங்கள் பார்க்குற மாதிரியான சில ஏறுமுக அமைப்புகள் நடக்கும். ஸோ கடன் விஷயங்களை வந்து இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு கண்டிப்பாக குறைக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை சா அசாதாரணமாக கண்டிப்பாக அது கிடைக்க வரும். ஸோ சாதாரணமாக இல்லாமல் நீங்கள் எப்போதும் போலமே எப்படி தான் அடைச்சோம் அப்படிங்கிற மாதிரியான சில மனசளவில் கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சில விஷயங்கள் நடக்கும். ஸோ அதனால் வந்து கடன் விஷயத்தை வந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பயப்பட தேவையில்லை. இது வந்து ஒரு டர்னிங் பாயிண்ட் ஆகும். எப்போதுமே ஒரு க உச்ச கிரகம் ஒரு கிராஸ் ஆகுது, ராசிநாதன் உச்சமாகுது அப்படின்னாவே கிட்டத்தட்ட அந்த காலகட்டத்தில் மிக முக்கியமான விஷயங்கள்லாம் டர்னிங் பாயிண்டில் வந்து நடக்கும். அந்த அமைப்பு மேசராசிக்கு நடக்குது. ஸோ இதனால் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். பலரும் தொழில் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறும். பார்ட்னர்ஷிப் தொழில், உங்களை நம்பி வந்தவங்களை சேர்த்துக்கிறது, இல்லைன்னா நீங்கள் ஒரு உங்களோட வேலையை கவனிச்சிக்கிட்டு இருப்பீங்க, யாராச்சும் என்னையும் சேர்த்துக்கினா கூட இந்த காலகட்டத்தில் சேர்த்துப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் நிச்சயமாக கை கொடுக்கும். ஸோ இது வந்து மேசராசிக்கு மிகவும் முக்கியமான ஒரு பலன் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துங்க. அதற்கு அடுத்த நிலைமையாக பார்க்கும்பொழுது புதன் வீக்கான அமைப்பில் வருது. இது வந்து சுக்கிரன் கூட ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பாக மாறும். ஸோ இந்த புதன் இப்படி போகிறதுனால என்ன ஆகுனாக்கா நிச்சயமாக மேசராசி நபர்களுக்கு கடன் விஷயங்களில் உள்ள அந்த நெருக்கடி தலைவலியை குறைய ஆரம்பிக்கும். அதே சமயம் சம்பள வேலையில் சில மாற்றங்களை சந்திப்பீர்கள் அப்படின்னு ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களில் சில விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு ஜாபில் ஏதாவது டைட் பொசிஷன் இருக்குது, எனக்கு பிடிக்கல, பெரிய டார்ச்சர் பண்ணுறாங்கனாக்கா பல வேலையை மாற்றக்கூடிய சில சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் எட்டி பார்க்கும். அதற்கு அடுத்ததாக சுக்கிரனுடைய அமைப்புகள் கிட்டத்தட்ட பத்து பதினொன்னோட வருது. அப்போ ரெண்டு மற்றும் ஏழு கூடிய கிரகமாக போகுது சுக்கிரன். அப்போ இந்த சுக்கிரன் கிட்டத்தட்ட பத்து பதினொன்னுடைய கணக்கில் வர்றதுனால நிச்சயமாக பொருளாதாரம் சார்ந்த உயர்வுகள் நிச்சயமாக லாபமாக இருக்க போகுது. நிச்சயமாக பொருளாதார அமைப்புகளில் பலகீனமாக இருந்தால் கூட உங்களுக்கு ஏதாச்சும் இந்த காலகட்டத்தில் ஒரு பணத்தொகை, சுக்கிரன் ஏதாவது செலவு பண்ணக்கூடிய ஒரு கிரகம், அப்போ செலவு பண்ணால் பணம் வரணும் அப்படிங்கிற கணக்கில் சுக்கிரன் ஒரு பணத்தொகையை கொடுப்பதற்கான ஒரு கிரகமாக மாறுது மேசராசி நபர்களுக்கு. ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை காப்பாற்றினதாக வரும். அதற்கு அடுத்த நிலைமையாக ஏழாம் அதிபதியும் கிட்டத்தட்ட ஒரு நல்ல அமைப்பு வர்றதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பேச்சுவார்த்தை ஈடுபாடு காட்டக்கூடிய மேசராசி நபர்களுக்கு ஜாதக அமைப்பு நல்லா இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல பேச்சுவார்த்தையில் முடியும். அதே போல் இரண்டாம் திருமண அமைப்பில் இருக்கக்கூடிய மேசராசி நபர்களுக்கும் அது சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகள் உங்களுக்கு இது வரைக்கும் சில விஷயங்கள் செட் ஆகாமல் போயிருந்தால் கூட செட் ஆகக்கூடியது அமைப்பு, கொஞ்சம் லேட்டாக கிடைச்சா கூட கொஞ்சம் நல்லபடியாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய மேசராசி நபர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லபடியாக இருக்குது. அதற்கு அடுத்ததாக சனி ஏழரை சனி, ஏழரை சனியில் வந்து சனி முன்னோக்கி நகர்வுங்கிறது நகர்ந்துகிட்டு இருக்குது. ஏழரை சனியில் ஜாதக ரீதியாக இல்லாத விஷயங்களை ஜாதகத்தில் இல்லை, இப்போதைக்கு அந்த நேரம் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் இன்னும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அந்த பிரச்சனை நல்ல விஷயங்கள் பிரச்சனையாகக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் பின்னாடி வருதா வரலையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு விஷயத்தை மூவ் பண்ணுறது நல்லது. அதே சமயம் ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனால ஜாதக ரீதியாக இல்லாத விஷயங்களில் ஈடுபாடு காட்டி அதில் வந்து பணத்தையோ பொருளையோ உடலையோ இழக்கக்கூடிய, உடல் என்பது உடல் உழைப்பு எல்லாத்தையும் இழக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறும். அதனால் மேசராசி நபர்கள் ஜாதக ரீதியாக இல்லாத விஷயங்களில் தலையீடு காட்ட தேவையில்லை. ஸோ அந்த அமைப்பில் மேசராசி நபர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையுமே. அதே சமயம் சேமிப்பு, பணம் கிடைக்கிறது போகிறது வர்றது அப்படின்னு சேமிப்புங்கிற ஒரு விஷயத்தில் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து சேமித்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாத கண்டிஷனில் இருப்பீங்க. வர்றது ஏதாச்சும் ஒரு திடீர்னு நீங்கள் எதிர்பாராத ஒரு செலவுகள், அதில் போகிறது இதில் போகிறது, எப்படி போகுது இப்படி போகுது ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. வர்றதுக்கு முன்னாடியே செலவு முன்னாடி நிற்கிது. அதுவும் செலவு ஒரு சில நபர்களுக்கு ஜாதகம் மோசமாக இருக்கிறவங்களுக்கு வெட்டித்தனமான செலவுகள்லாம் முன்னாடி வந்து நிற்கும். ஒரு சில நபர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களாலே சில தொந்தரவுகள், சில தேவைகள், தேவையில்லாத சில விஷயங்கள்லாம் வந்து முன்னாடி நிற்கும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் மேசராசி நபர்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய ஏழரை சனியில் ஆரம்பித்து போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஜாதக ரீதியாக இல்லாத விஷயங்கள்ல உங்களுடைய பர்சனல் விஷயத்தை தாண்டி கிட்டத்தட்ட நீங்களே ஏதாச்சும் பணத்தை வந்து இழக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதெல்லாம் வெளி பிரச்சனை, வெளி பிரச்சனை சமாளிச்சிடுவீங்க. ஆனால் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்களே நஷ்டப்படக்கூடிய அமைப்புகள்லாம் உருவாகும். ஸோ ஜாதக ரீதியாக இல்லாத விஷயங்களில் ஈடுபாடு அவ்வளோதாக காட்ட தேவையில்லை.